குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறது மகிழ்ச்சி. என்ன விஷயம் அப்படின்னா, தைப்பூசம்னா என்ன அப்படின்றது இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஏன் முந்தைய ஜென்ரேஷனில் இருக்கிறவங்களுக்குமே தைப்பூசம்னா என்னன்னு தெரியல. முருகப்பெருமான் பகாசுரன் என்கின்ற அசுரனை வதம் செய்த நாள் தான் வந்து தைப்பூசம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்பட்டு வருது. அது யார் அந்த பகாசுரன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே அந்த பகாசுரன் அப்படின்றது இருக்குது. அந்த பகாசுரன் அப்படின்றது தான் மனம் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விருப்பு வெறுப்பு, உங்களுடைய மனம் அப்படின்றது எப்பவுமே ஒரு பொருள் மேலே ஆசைப்படும், அந்த பொருளை போய் வாங்கும், அதை யூஸ் பண்ணும், அதை தூக்கி போடும், இல்லை ஒருத்தர் மேலே தேவையில்லாத பற்று கொள்ளும், பற்று கொண்டுட்டு அது ஆசை துன்பம் இப்படி வேறு வேறு மாதிரி வேறு டைமென்ஷனில் அது போய்கிட்டே இருக்கும். உங்களுடைய மனதை எப்பொழுது உங்களுடைய மனதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த விருப்பு வெறுப்பு தன்மையை நீங்கள் வதம் செய்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் முருகப்பெருமான் அடைந்த நிலையை அடைந்து விடலாம். இதுதான் வந்து தைப்பூசம் அப்படின்றது. அதாவது தன்னுடைய தாயிடமிருந்து வேல் வாங்கி பகாசுரன் என்கின்ற அசுரனை வதம் செய்தார் அப்படின்றது புராணங்களையும் சரி இன்றைக்கு வரைக்கும் சரி நாம் வழிபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த நான் என்கின்ற தன்மை அதுதான் அந்த மனதிலிருந்து வெளிப்படுறது. அதிலிருந்து வெளிவர்றது தான் இந்த சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிலைகள் இருக்குது. இதுக்கு எல்லாமே மூல காரணமாக இருக்கிறது எதுனா உங்களுடைய மனம்தான். ஏன்னா மனம்தான் வந்து உங்களுடைய முப்பிறப்புலையும் சரி இப்பிறப்புலையும் சரி நீங்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்களோ அதனுடைய கர்ம வினையின் தொடர்ச்சியாக தான் இப்பிறப்பு அப்படின்றது இருக்குது. இப்பிறப்பில் நீங்கள் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இது தன்னுடைய மனதின் பதிவுகளாக உங்களுக்குள்ளார போய் உட்காந்துக்கிட்டு உங்களை திரும்ப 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 செய்த செயலையே செஞ்சு செஞ்சு அது மேலே வெறுப்படைஞ்சு அதை திரும்ப தூக்கி போட்டு மறுபடியும் அதை திரும்ப மறுபடியும் பண்ணி பற்றில் சிக்கி இந்த காதல், இந்த காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு நிலைகள் இருக்குது. இதுதான் முருகனுக்கு வந்து ஆறு முகங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். அந்த ஆறு முகங்கள் அப்படின்றது இப்போ நான் சொன்ன இந்த நிலைகள் தான். இதெல்லாமே பேஸாக எங்கே இருக்குது அப்படின்னா, உங்களுடைய மனதில் எழக்கூடிய விருப்பு வெறுப்புகளை நீங்கள் எப்பொழுது பராசக்தியிடமிருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கி அதை வதம் செய்தாரோ அதே வதம் தான் நீங்கள் உங்களுடைய குருமார்கள் கிட்டிருந்து சித்தர்களுடைய அருளாசையுடன் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யோகா பயிற்சிகளை செய்யணும். ஒரு நல்ல யோக பயிற்சியை தீட்சை வாங்கி உபதேசம் வாங்கி நீங்கள் செய்து வரும்போது என்ன ஆகும்னா, மூலாதாரத்துலேருந்து ஆறு சக்கரங்கள் இருக்குது. அதுதான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்காரா அப்படின்றது. இந்த ஆறு சக்கராசும் கடந்தால் ஏழாவதாக ஒரு சக்கரா இருக்குது. அதுதான் சகஸ்காரா சக்கரா அப்படின்னு சொல்கிறது. நம்மளுடைய உச்சந்தலையில் இருக்கக்கூடிய சக்கரமாக தான். அந்த சக்கராஸ்க்கு நீங்கள் போகணும் அப்படின்றது தான் வேல் அப்படின்றது. இதுதான் யோக பயிற்சியினுடைய ஒரு தன்மையை தான் அந்த வேல் அப்படின்றது குறிக்கும். நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முதுகெலும்பு நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். மேலே தலை தலைப்பகுதியில் தான் உங்களுடைய அகங்காரம் அப்படின்றது அடங்கியிருக்கு. இதுதான் எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். ஸோ நீங்கள் என்னைக்கு உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த நான் என்கின்ற தன்மை, நான் தான் உனக்கு எல்லாமே பண்ணேன், நான் தான் உனக்கு செஞ்சேன், நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்ற அந்த நான் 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 அப்படின்ட்டு நீங்கள் நீங்கள் அந்த மனதினோட பிடியில் மாட்டிக்கிட்டு திரும்ப திரும்ப எல்லாமே நான் தான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய முட்டாள்தனம். இங்கே நான் அப்படின்ற நிலை அப்படின்றது உங்களுக்கு துன்பத்தை மட்டுமே விளைவிக்கும். திரும்ப திரும்ப உங்களை துன்பத்தின் பகுதியிலே தான் கொண்டு போய் தள்ளும். இந்த நான் அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றது இங்கே கிடையாது. மனதிலிருந்து நீங்கள் எப்பொழுது கடக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் பெறும்போது, அதான் யோக பயிற்சியை குறிப்பிடுறேன், எப்போ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அழிவே இல்லாத ஒரு பொருள் உங்களுக்குள் இருக்கிறது. பொருள் இல்லை, அழிவே இல்லாத ஒரு ஒரு வஸ்து அது அது உங்களுக்குள்ளார இருக்குது. அந்த அழிவில்லாத தன்மையை நீங்கள் எப்பொழுது உணர்கிறீர்களோ, அழிவில்லாத தன்மைக்கு நீங்கள் எப்பொழுது அதை சென்று அடைகிறீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு மோட்ச முக்தி மற்றும் முருகப்பெருமான் என்ன நிலையை அடைந்தாரோ, இருக்கும் அனைத்து சித்தர்களும் என்ன நிலையை அடைந்தார்களோ, மற்றும் யோகிகள் எல்லாரும் அடைந்த அந்த பிறவியில்லா பெருவாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு மற்றும் பேரின்பத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்துட முடியும். நீங்கள் அது வரைக்கும் மனதின் பிடியில் சிக்கிக்கிட்டு சிற்றின்பத்திலேயே திரும்பி திரும்பி சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. இந்த சிற்றின்பம் இங்கே நீங்கள் பிரபஞ்சத்தில் இங்கே பார்க்குறது எல்லாமே சிற்றின்பம் தான், இது ஒன்றும் பேரின்பம் கிடையாது. ஆனால் நீங்கள் இதெல்லாம் அதிகபட்சமாக இங்கே இருக்கிற பொருள்கள் எல்லாம் வாங்கி உங்களால் அதை பயன்படுத்த முடியுமே தவிர அதோடு அது வேலை அப்படின்றது முடிஞ்சிருச்சு. மறுபடியும் உங்களுடைய மனம்ன்றது அடுத்தடுத்த பொருளை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அந்த போய்கிட்டு இருக்கிறது தான் நான் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இங்கே நான் அப்படின்ற ஒரு தன்மை கிடையவே கிடையாது. என்றைக்கு உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த விருப்பு வெறுப்பு, இந்த நான் என்ற தன்மையை நீங்கள் வதம் செய்கிறீர்களோ அப்பொழுதே நீங்கள் அடுத்த நிலைக்கு சென்று விடலாம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மனதை யோகத்தின் மூலியமாக பக்குவப்படுத்தணும். அந்த பக்குவப்படுத்த தெரியல அப்படின்னா திரும்ப திரும்ப மாயையிலேயே கொண்டு போய் உங்களுடைய மனம் அப்படின்றது தள்ளிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மா மனம் அப்படின்றது ஆல்ரெடி கர்ம வினைகளை ஏந்திக்கிட்டு வந்திருக்கிற ஒரு நிலை. திரும்ப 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 கர்ம வினை அணி அனுபவிக்கும் போது உங்களுக்குள்ளார அந்த வலி வேதனைகளை அனுபவிச்சு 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 இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இப்படி கொண்டு போய் விட்டுருது. ஸோ என்றைக்கு நீங்கள் வெளியில் தேடுறது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்குள்ளார நீங்கள் யோகத்தின் மூலியமாக பயணம் செய்ய தெரிகிறதோ, என்னைக்கு நீங்கள் ப்ராப்பராக போகிறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பேரின்பம் அப்படின்றதே நீங்கள் சுமக்க முடியும். அது வரைக்கும் நீங்கள் சிற்றின்பத்திலேயே இந்த மனம்ன்றது கொண்டு போய் தள்ளிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வசந்தமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வாய்ப்புகள் குறைவு.
சரி, என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்போ நான் கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா தாராளமாக தைப்பூசத்தன்று நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம், முருகப்பெருமானை வழிபடலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் அனைவரும் அடைந்த நிலையை தான் முருகப்பெருமான் எனும் பேராற்றலும் அடைந்தார். அதாவது முதல் முதலாக சிவத்தை உணர்ந்தவரும் முதல் முதலாக சிவத்தை நெருங்கியவரும் முருகப்பெருமான் தான். அங்கிருந்து தான் அகத்தியர், அதுக்கப்புறம் போகர், அப்புறம் சட்டைநாதர், இந்த மாதிரி அடுத்தடுத்த சித்தர்கள் வந்து அங்கிருந்து தான் அடுத்தடுத்த நிலைகளுக்கு போனாங்க. ஸோ முருகப்பெருமானை தைப்பூசத்தன்று வழிபடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அனைவருக்கும் குரு கடாட்சம்.